2026 ஜோகூருக்கு வருகை புரியும் ஆண்டுடன் இணைந்து அம்மாநிலத்தில் உள்ள இந்திய சமூகத்தின் பாரம்பரியம், கலாச்சாரம், கொண்டாட்டங்கள், கோவில்கள் உட்பட பாரம்பரிய கலைகள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் அம்சங்களாகும். இந்திய சமூகத்தின் அத்தகைய பங்கேற்பு சுற்றுப்பயணிகளின் வருகையை மேலும் வலுப்படுத்துவதுடன் அம்மாநிலத்தில் உள்ள பன்முக சமூகத்தின் தனித்துவத்தையும் எடுத்துக்காட்டும் என்று ஜோகூர் மாநில ஒற்றுமை, பாரம்பரியம் மற்றும் பண்பாட்டு குழுவின் தலைவர் கே. ரவீன்குமார் கூறினார்.
அதே வேளையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, விசிட் ஜோஹர் 2026 வரப்ப இந்த மாதிரி நம்ம கலாச்சாரம் நிறைய கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து இன்னும் நிறைய டூரிசம் கொண்டு வர முடியும்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த தருணத்தில் வந்து நம்ம பார்க்குறோம், ஜோகூர் அரசாங்கம் வந்து மலையாளி அசோசியேஷன் கூட மட்டும் இல்லை, தெலுங்கு அசோசியேஷன், ஹிந்தி அசோசியேஷன் கூட, புத்தர் கூட, ஈவன் மலாய்க்காரர் கூட நிறைய அவங்களோட கலாச்சாரத்தை இதெல்லாம் கொண்டு வர பார்க்குறோம். இது அடுத்த வருஷம் நிறைய இடத்துல கலர்ஃபுல்லாக இருக்கணும், ஜோஹர் டூரிசமோட ஃபங்க்ஷன் இருக்கணும்.
மேலும் ஜோஹர் பாருவில் 1911ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட மிகவும் பழமையான ஸ்ரீ ராஜ மாரியம்மன் கோவில் மற்றும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட உலகின் முதல் கண்ணாடி கோவில் அருள்மிகு ஸ்ரீ ராஜ காளியம்மன் ஆகியவை வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளை வெகுவாக ஈர்க்கும் முக்கிய இடங்களாகும் என்று அவர் கூறினார். நேற்று ஜோஹர் பாருவில் நடைபெற்ற ஜோஹர் பாரு மலையாளி சங்கம் JBMA-வின் 40வது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் அதனை கூறினார். இதனிடையே விழாவை மேலும் மெருகூட்டும் வகையில் மலையாளி சமூகத்தின் பாரம்பரிய விளையாட்டுகளான உரி அடித்தல், பூக்களம், வடம்வள்ளி போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டதாக அச்சங்கத்தின் துணைத் தலைவர் டேவ் ஏ மாதவன் தெரிவித்தார். 2026 ஜோகூருக்கு வருகை புரியும் ஆண்டிற்கு தொடர்புடைய உணவு, நடனம் உள்ளிட்ட மலையாளி சமூகத்தின் கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்கான மாநில அரசாங்கத்தின் பரிந்துரைகளையும் தாம் வரவேற்பதாக அவர் கூறினார்.
YB வந்து நமக்கு வந்து சில அறிவுரை சொன்னாங்க. அதாவது, அடுத்த ஆண்டு இந்த விசிட் ஜோஹர் இயர்ல வந்து நம்மளோட பாரம்பரியமும் அந்த நிகழ்வுல ஏற்படும் அல்லது நடத்துவோன்னு அவர் உறுதி சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து இந்த சங்கத்தை நடத்துறதுக்கு அவங்களும், அதாவது அரசாங்கமும் எங்களுக்கு வந்து சில ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, அது ஊதியம் கொடுத்தாங்க. அந்த வகையில் அந்த JBMA சார்பில் நாங்கள் வந்து நிச்சயமாக அரசாங்கத்துக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம்.
இந்திய சமுதாயத்திற்கென பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தும் வகையில் ஜோஹர் பாரு மலையாளி சங்கத்திற்கு ரவீன்குமார் 50,000 ரிங்கேட் நன்கொடை வழங்கினார்.